ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி சாரி சாரி. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. ஏன்னா இத்தனை நாளாக வீடியோ போட முடியல. காரணம் என்னன்னா நாங்கள் செய்கிற ஆப் சரியாக வேலை செய்யலை. எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி பண்ணுற எல்லா தோழிகளுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு வீடியோ போட முடியாமல். எல்லாம் இப்போ சரி செஞ்சு இப்போ தான் கொஞ்சம் ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. அதனால் எப்போதும் போல் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதனால் மன்னிச்சிடுங்க. இனிமேல் வீடியோ தொடர்ந்து வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லாஸ்ட் எபிசோட வின்னர் யார் யாருன்னு பார்த்தலாமா? விஜயலட்சுமி, நாகலட்சுமி, பிரியா. வாழ்த்துக்கள். உங்களோட பேரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம எபிசோட்ல வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம எபிசோட ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. லாஸ்ட்டாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் 3 பேர் யாரோ அவங்களோட பேர் நாளைக்கு நம்மளோட எபிசோட்ல வெற்றியாளராக வந்து அவங்களோட பேர் நம்ம எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். ஸோ எபிசோடுக்குள்ள போலாமா? எபிசோட ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆத்தா ஆத்தா, என்னடி தமிழே சொல்லுடி. என்ன ஆத்தா நேரம் ஆகுதுல, நான் பண்ணையார் வீட்டுக்கு வேலைக்கு போகணும்ல. நான் கிளம்பவா? சாப்பாடு பண்ணியா இல்ல நான் அங்க போய் சாப்பிட்டுக்கவா? சமையல் ஆயிட்டு இருக்குடி, சாப்பிட்டு போ.
என்ன மருமகளே, எங்க கிளம்பிட்ட?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? எப்போதும் நான் வேலைக்கு போவேல, பண்ணையார் வீட்டுக்கு வேலைக்கு தான் கிளம்பிட்டேன்.
எப்போதும் போவ சரிதான், இனிமே நீ போக கூடாது.
என்னது போக கூடாதா? ஏன்?
ஏன் மருமகளே, முன்னாடி நீ போன சரி, இப்ப எங்க வீட்டுக்கு மருமகளாக போற, அது இல்லாம கல்யாண தேதி குறிக்கணும், நீ இந்த நேரம் பார்த்து வேலைக்கு போறேன்னு சொல்ற?
இன்னும் கல்யாணம் நடக்கல ஆத்தா. என்ன ஆத்தா, நான் வேலைக்கு போன மணி ஆகுதுல, இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னன்னு கேட்க மாட்டியா? என்ன பண்ணுண்டே, வேலைக்கு போட்டுமே. ஏன்?
என்ன மதனி, நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுறீங்க? வயசு பிள்ளைய ஒரு வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறதே தப்பு. அது இல்லாம என் மவனுக்கு கல்யாணம் பேசியிருக்கேன், இந்த நேரம் பார்த்து வேலைக்கு அனுப்புற எனக்கு கௌரவ குறைச்சலா இருக்காதா? பொன்வண்டு அவன் மருமகளை வீட்டு வேலைக்கு அனுப்புறான்னு சொல்ல மாட்டாங்களா?
கல்யாணம் ஆகுற வரைக்கும் போட்டுமே பொண்ணுண்டே. இப்ப என்ன, அதுவும் எங்க வீட்டுக்காரர் சொல்லி தான் அவ போறா. இப்ப அதுக்கு என்ன வந்துச்சு? அதானே ஐயா சொல்லி தான் நான் போறேன், நான் கிளம்புறேன்.
நான் சொன்னா கேட்க மாட்டீங்க, உங்க ஐயா என்ன சொல்லுவாரு கேளுங்க. அண்ணே அண்ணே.
என்ன பொண்ணுண்டே சொல்லு.
பாத்துக்கங்கண்ணே, உங்க மக என் மருமக வீட்டு வேலைக்கு போறாளாம் திரும்பவும், கேட்டுக்கங்க. அது பண்ணையார் வீட்டுக்கு.
ஐயா ஐயா, நீங்க சொல்லி தான் நான் வேலைக்கு போறேன். அவங்க வீட்டுல கஷ்டமா இருக்குன்னு என்ன வேலைக்கு கூப்பிட்டாங்க. இப்ப எதுக்கு என்ன போக கூடாதுன்னு சொல்றாங்க?
ஏனே முன்னாடி போனா அவங்க பொண்ணு வீட்டு வேலைக்கு சரி, இப்ப எனக்கு மருமகளாக போறா. அது இல்லாம இன்னைக்கு ஜோசியக்காரர் நாள் குறிக்க வரேன்னு இருக்காருல, வேலைக்கு போறேன்னு நிக்கிறா, என்னன்னு கேளுங்க.
அம்மாடி தமிழ்செல்வி, இன்னைக்கு ஜோசியக்காரர் வீட்டுக்கு வரான்னு சொல்லியிருக்காருமா, நீ வேலைக்கெல்லாம் ஒன்றும் போவேணாம்.
என்னப்பா நீங்களும் இப்படி சொல்றீங்க? பன்னியார் வீட்டுல எனக்கா காத்துட்டு இருப்பாங்க, போட்டது போட்டபடி இருக்கு. ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து வீட்டு வேலை அம்புட்டு இருக்கு நேத்தே சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் பண்ணையார்கிட்ட பேசிக்கிறேன் சரியா? இன்னைக்கு நாள் குறிக்கணும்ல, வீட்டுல இரு. ஜோசியக்காரர் வர நேரமாச்சுலதா, எல்லாம் ஏற்பாடு பண்ணு.
ஆ சரிங்க.
எல்லாம் சொல்றவங்க சொன்னாதான் கேப்பீங்க. வாடி வா குட்டச்சி, எனக்கு தானே மருமகளா வாய்ப்ப, சிண்ட அறுத்துறனா இல்லையான்னு பாரு. என்னம்மா ஏத்து பேசுறா?
ஐயோ, அவரை பார்க்கவும் முடியாது. என்ன இப்படி பண்றாங்க, என்ன பண்றதே தெரியலையே.
லதாக்கா, லதாக்கா.
வாடி நாகலட்சுமி.
என்ன லதாக்கா, புரோகிதரை வர சொன்னீங்களா? அவர் வழி தெரியாம முழிச்சிட்டு இருந்தாரு, நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமாடி நாகலட்சுமி, என் வீட்டுக்காரர் தான் வர சொன்னாரு. வாங்க சாமி, வாங்க வாங்க.
வணக்கம். ஐயா தான் வர சொன்னாரு. அட்ரஸ் தெரியல, இந்த அம்மா தான் கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா சாமி, ஆமா ஆமா, நாங்க தான் வர சொன்னோம். உள்ள போய் உட்காருங்க, இந்த வாரேன்.
என்னக்கா புரோகிதரெல்லாம் வர சொல்லியிருக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்லல, என்ன விசேஷம்?
ஒண்ணும் இல்லடி நாகலட்சுமி, என் மவளுக்கு கல்யாணம் பண்ணலாம் தான்.
என்னது தமிழுக்கு கல்யாணமா? சொல்லவே இல்லை, என்னக்கா?
நாகலட்சுமி யார்கிட்டயும் சொல்லலடி, தேதி குறிச்சிட்டு சொல்லலாம்னு தான் இருந்தோம்.
யாருக்கா பையன்?
வேற யாரு, என் தம்பி மவன் தான்.
யாரு செல்லாண்டி மாவன் கூல் சுரேஷா?
ஆமாடி நாகலட்சுமி.
என்னக்கா சொல்ற? அந்த பையன் நல்ல பையனா? ஆனா ஒன்றும் வேலை வெட்டிக்கு போன மாதிரி தெரியலையே. தமிழை நல்லா பார்த்துப்பானா?
நாகலட்சுமி இப்பதான் இவன் வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னாண்டி. அதான் இவரும் சம்மதிச்சிட்டாரு. அதான் நாள் குறிக்கலாம்னு புரோகிதர் வர சொன்னோம்.
சரி சரிக்கா, நல்லா பார்த்து கொடுக்கா. தமிழை நல்லா பார்த்துக்க சொல்லு. சரி நான் அப்புறமா வரேன், நாள் குறிச்சிட்டு சொல்லுக்கா.
ஆ சரிடி நாகலட்சுமி. சாமி ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஒன்றும் வேணாமா, லேட் ஆகுது, நான் இன்னொரு இடத்துக்கு போகணும். சீக்கிரம் அவளை வர சொல்லிங்கன்னா தேதியை குறிச்சிட்டு நான் போயிடுவேன்.
ஆ சரிங்க சாமி. என்னங்க என்னங்க பொண்ணுண்டு புரோகிதர் வந்திருக்காரு பாருங்க, வாங்க எல்லாரும்.
அடடே வாங்க புரோகிதரே, வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நாங்க நல்லா இருக்கோம் புரோகிதரே.
சரி, அப்ப நாளை குறிச்சிடலாமா? ஒரு கேலண்டர் எடுத்துட்டு வாங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க.
ஆ சரி புரோகிதரே. பொன்வண்டு, செல்லாண்டி, தமிழ்செல்வி வாமா இங்க.
புரோகிதர் வந்துட்டாராப்பா. புரோகிதரே நல்ல நாளா பார்த்து குறிச்சு கொடுங்க என் பேத்திக்கு.
வணக்கம் சாமி, வாங்க வாங்க வாங்க, நாள் பார்த்து குறிச்சு கொடுங்க வாங்க.
ஆத்தா என்ன ஆத்தா தேதிலாம் பாக்குறீங்க அதுக்குள்ள? தமிழு, இது உங்க ஐயன், உங்க அப்பத்தாலாம் சேர்ந்து முடிவு இருக்கிறது. நான் ஒண்ணும் பண்ண முடியாது, செத்த நேரம் அமைதியா இரு.
சரி, அப்ப நான் என் பஞ்சாங்கத்திலே நாளை பார்த்து குறிச்சு கொடுத்துடவா? உங்களுக்கு சம்மந்தமா?
புரோகிதரே பஞ்சாங்கத்திலே பாருங்க, நல்ல நாளா குறிச்சு கொடுங்க. கேலண்டர்ல பாக்குறத விட பஞ்சாங்கத்துல பாக்குறது ரொம்ப நல்லது. பாருங்க பாருங்க.
சரிம்மா, அப்படியே ஆகட்டும். அம்மா, வைகாசி 20 நாள் ரொம்ப அமோகமா இருக்கு, நல்ல நாளா இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஏத்த நாள், அவங்க ஜாதகத்துக்கு சரியான நாள். அதை விட்டுட்டு ஆவணி மாசம்தான் நடக்கும்.
என்ன புரோகிதரே, வைகாசி 20னா இன்னும் 20 நாள் தானே இருக்கு. என்ன சொல்றது, இப்பதான் வைகாசி பிறந்திருக்கு, 20 நாள் எப்படி கல்யாணம் வைக்கிறது?
ஐயா, இதை விட்டுட்டு ஆவணி மாசம் வேணா வச்சுக்கோங்க பொறுமையா. ஆடி ஆணிலாம் நல்லா இல்ல நாள் ஒன்றும். இதை விட்டா ஆவணி மாசம் நாள் வேணா குறிச்சு தரவா?
ஐயோ, இதை விட்டு ஆவணியா? அது வரைக்கும் இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமே. இந்த குட்டச்சி வேற ஆடுவாளே. ஐயோ விடக்கூடாது. அண்ணே அண்ணே 20 நாள் இருக்குல்லண்ணே, நம்ம சொந்த பந்தத்தை கூட்டி கல்யாணத்தை முடிச்சுக்குவோம். இதனால என்ன, டக்கு டக்குன்னு ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா முடிஞ்சிடாதா என்ன?
என்னது 20 நாள்ல கல்யாணமா? அத்தா அத்தா என்ன அத்தா சொல்லு அத்தா வேணானு. இருடி தமிழே, என்ன பொண்ணு சொல்ற? 20 நாள் எப்படி கல்யாணத்தை முடிக்கிறது? காசு பணம் எல்லாம் திரட்ட வேணாமா?
மதனி, காசு பணம்லாம் நான் பாத்துக்கிறேன். என் மாவன் சம்பாரிச்சு வச்சிருக்கான், கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஆமாண்டி லதா, அவ சொல்றது சரிதானே. மாப்பிள்ளை வீட்டுல தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. 20 நாள் கல்யாணம் நடத்த முடியாதா என்ன? அந்த காலத்துல எல்லாம் முதல் நாள் கல்யாணம் பண்ணலாம்னு யோசிச்சு அடுத்த நாளே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நீங்க வேற, இதே நல்ல நாள். டேய் மகனே, இந்த நாள்ல முடிச்சிரு, சரின்னு சொல்லு புரோகிதர்ட்ட.
சரி புரோகிதரே, நீங்க சொன்னபடி வைகாசி 20 கல்யாணத்தை முடிச்சிருவோம். ரொம்ப சந்தோஷம். நீங்களே கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன், சரியா?
அப்புறம் என்ன நாச்சு, ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. பொன்வண்டு சீக்கிரம் மாமன்ட்ட சொல்லி கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லுமா.
ஆமா ஆமா, சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்கப்பா, சீக்கிரம் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடுவோம். போங்க போங்க.
சரிண்ணே சரிண்ணே, மவன்ட்ட நான் பேசிடுறேன். சரி சரி.
ஏண்டா மாவனே, நெத்திலி மீன் போட்டு காரம் சாரமா மீன் குழம்பு சாப்பிட்டு எம்புட்டு நாளாச்சு.
ஆமா போ, காரஞ்சாரமா மீன் குழம்பு சாப்பிட்டே ரொம்ப நாளாச்சு. இங்க வந்து ஒரே கருவாடா தான் கிடக்குது, மீனே கிடைக்க மாட்டுது. அந்த நெத்திலி மீனை உயிரோட ஆத்துல புடிச்சிட்டு வந்து அதுல புளிய கரைச்சி ஊத்தி 2 துண்டு மாங்காய் போட்டு சாப்பிட்டா.
ஆமா ஆமா, அதோட ஒரு அரை கிலோ மிளகாத்தூளை போட்டு அப்பனும் மவனும் தின்னுங்க.
என்னடி பொன்வண்டு?
என்னய்யா பொன் வந்து கின் வந்துன்ட்டு? யோ, ரெண்டு பேருக்கு வேற வேலை இல்லையா? அப்பனும் மவனும் எப்ப பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கிறதா வேலை. எம்பிட்டு வேலை கிடக்குது தெரியுமா?
என்னம்மா வேலை சொல்லுமா?
உள்ள கல்யாண தேதி குறிச்சாச்சு தெரியுமா? இன்னும் 20 நாள்ல கல்யாணமா.
என்னது 20 நாள்லையா? என்னம்மா சொல்ற?
என்னடி பொன்வண்டு சொல்ற? 20 நாள் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உள்ள சம்மதம் வாங்கிட்டேன். நம்ம தான் எல்லா செலவையும் ஏத்துக்கிறோம்னு வேற சொல்லிட்டேன். டேய் கூல் சுரேஷ், நீ சேர்த்து வச்ச பணம் எல்லாம் பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வா, கல்யாண செலவை பார்க்கணும் சொல்லிட்டேன்.
என்னம்மா இப்படி சொல்ற? 20 நாள்ல எப்படிம்மா எடுக்க முடியும்?
டேய், உன் பணம் தானடா, சொல்லிட்டு எடுத்துட்டு வா பேங்க்ல, அவ்வளவுதான் சொல்லுவேன். யோ, நீயும் அப்பங்கிற கடமைக்கு ஏதாவது செஞ்சாகணும். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ ஏதாவது செஞ்சாகணும். ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடத்துறோம். அந்த குட்டச்சியை நம்ம வீட்டுக்கு மருமகளா எடுத்துட்டு போறோம்.
என்னடி பொன்வண்டு, நீ பழி வாங்குற மாதிரியே பேசுற? அவன் என் அக்கா பொண்ணுடி.
யோ, அந்த குட்டச்சி என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கா தெரியுமா? கல்யாணம் ஆகி வரட்டும் இருக்கு அவளுக்கு. அக்கா பொண்ணா உன்னோட வச்சுக்கோ. அவ எனக்கு மருமகளா வந்து என்கிட்ட பாடா பட போறா. ஏ சுரேஷ், மாசம் மாசம் நிக்காத, போய் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
சரிம்மா சரிம்மா, நான் பண்றேன் பண்றேன்.
யோ மாமோய், நீயும் நிக்காத, போ பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு. தேதி குறிக்கணும், பத்திரிக்கை அடிக்கணும், ஊர் உறவுக்கு சொல்லணும், தாலி எடுக்கணும், பட்டு புடவை நகை எல்லாம் எடுக்கணும், மண்டபம் வேற பிடிக்கணும், இம்புட்டு வேலை இருக்கு. எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுங்க, போங்க போங்க.
ஏண்டி பொன்வண்டு, நீ ஏன் ஏண்டி அம்புட்டு செலவையும் ஏத்துக்கிட்ட?
யோ மாமோ, மீனை போட்டு தான் காக்காவை பிடிக்கணும் சரியா? செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுவோம். இந்த வீடு எல்லாம் தமிழ்ச்செல்விக்கு தான் வரணும் சொல்லிட்டேன். நான் வெளுக்கிற வெளியில அவங்க அப்பன்ட்டே ஆகிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துருவா. இந்த வீடு நமக்கு தான் சொந்தம். போய் போய் ஏற்பாடு பண்ணுங்க போங்க.
என்னமோ சொல்றடி பொன்வண்டு, ஒன்னும் புரியல. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. சரி பாப்போம், நான் போய் பணத்துக்கு எதாவது ஏற்பாடு பண்றேன்.
டேய் சுரேஷ், நீயும் தான் ஏற்பாடு பண்ணு.
என்ன அம்மா வேற இப்படி சொல்லிட்டு போயிடுச்சு, பணத்துக்கு எங்க போறது? இந்த தடவை மட்டும் நம்ம போய் சொன்னோன்னு தெரிஞ்சிச்சு அம்புட்டு தான். ஏதாவது பண்ணி ஆகணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? வேற வழியே இல்லை, அந்த வழி தான். இரு பண்ணி கேட்போம்.
ஹலோ, நான் கூல் சுரேஷ் பேசுகிறேன். ஆ, நீ சொன்ன மாதிரி கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சு. ஆமாம் ஆமாம், இப்போ உடனே பணம் வேணுமே. சரி, அப்படின்னா நான் என் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறேன், உடனே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு. சரி, ரைட். என்னமோ பண்ணி பணம் ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆனால் இது எங்கே போய் முடிய போதோ? கடவுளே, கல்யாணம் ஆன வரைக்கும் எதுவும் நடக்கக்கூடாது, நீ தான் காப்பாற்றணும்.
வர வர நம்ம ஊருக்குள்ள சரியாவே பஸ் விட மாட்டாங்க. என்னதான் பண்றாங்களோ. வெயில் வேற கொளுத்துது, எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கிறது. ஐயய்ய, என்ன வெயிலு. அக்கா விஜயலட்சுமி அக்கா. அட லதா, நீ தானா? என்ன லதா சொல்லு. என்னக்கா ஊருக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னாங்க. நேத்து வீட்டுக்கு வந்தேன், பொண்ணு மட்டும்தான் இருந்துச்சு, சொன்னுச்சா? அட ஆமா லதா, என் மவ ஃபோன் பண்ணி சொன்னா நீ வீட்டுக்கு வந்ததா சீட்டு பண விஷயமா. என்ன சீட்டு கேட்டியாமே? ஆமா விஜயக்கா, என் மவளுக்கு திடுதிடுப்புன்னு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. சீட்டை நம்பிதான்க்கா இருக்கேன், வேற ஒத்த ரூபா கிடையாதுக்கா. அதான் இந்த மாசமே எனக்கு வேணும். இந்த மாசம்னா 10 நாளுக்குள்ள வேணும். என்ன லதா திடீர்னு வந்து 10 நாள்ல கேட்கிறேன்? நான் சீட்டு பணம் வசூலிக்கிறதே 5 தேதிக்கு மேலதான். எல்லாத்தையும் வசூலிச்சு தானே தர முடியும். அக்கா, நான் கல்யாண வேலையை பார்க்க வேணாமாக்கா? ரெட்டை பொம்பளை பிள்ளைய ஒத்த வச்சுட்டு ஒரு நகை நட்டும் கிடையாது. உனக்கே தெரியும், கஷ்டப்பட்டு இப்போதான் சீட்டு போட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வரதை வச்சு தான் ஏதாவது பொட்டு நகை வாங்கணும்க்கா. அதெல்லாம் புரியுது லதா, நான் என்ன செய்வேன்? எல்லாத்தையும் வாங்கி தானே தர முடியும். அதுவும் இந்த மாதம் சீட்டு உனக்கே கிடையாது, நான் என்ன பண்ணுவேன்? அக்கா, இந்த மாதம் சீட்டு தரவங்கள்ட்ட நான் பேசிட்டேன்க்கா, அவங்க எடுத்துக்கங்கன்ட்டாங்கக்கா. அதான் எனக்கே கொடுத்துருக்கா, கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்கா. லதா, 1 ரூபா 2 ரூபானா என் கை காசை போட்டு தரேன். இம்புட்டு ரொக்கத்தை நான் தரணும்ல, எல்லாத்தையும் வசூலிச்சாதானே தர முடியும் லதா. பார்க்குறேன், இல்லைன்னா தேதிக்கு அப்புறம் தான் தர முடியும் லதா, இப்பயே சொல்லிடுறேன். என்ன விஜயக்கா, உன்னை நம்பிதான்க்கா இருக்கேன். சீட்டு வேணும்க்கா, இல்லைன்னா என் பொண்ணு கல்யாணமே நடக்காது சொல்லிட்டேன். எல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் ஏற்றுக்கிறேன்ட்டாங்க, இருந்தாலும் எங்களுக்கு கௌரவம் இருக்குல்ல. சரி லதா, பார்ப்போம் பார்ப்போம். உன் நேரம் யாராவது கொடுத்துட்டாங்கன்னா கேட்போம். எல்லாத்தையும் முன்னாடியே கொடுக்க சொல்கிறேன், கொடுக்குறவங்க கொடுக்கட்டும், இல்லைன்னா வெளியே எதுவும் ஏற்பாடு பண்ணிக்க. நான் இப்பயே சொல்லிட்டேன். சரிக்கா, அந்த கடவுள் விட்ட வழி. சீக்கிரம் கேளுங்கக்கா, எல்லாரும் கொடுக்கறதா இருந்தா கொடுத்துருங்கக்கா. சரி, நான் வரட்டுமா? ஆ சரி லதா. மலர், நீ சொல்றப்ப எனக்கே கஷ்டமா இருக்கும். ஆனா உன் ஃப்ரெண்டு தமிழ் செல்வி எப்படி இருப்பா? பாவம்ல.
ஆமாண்டி பிரியா, என் ஃப்ரெண்டு தமிழ் ரொம்ப பாவம். அவ கதையை கேட்ட உனக்கே எப்படி இருக்குன்னா அவ தான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஐயோ பாவமா இருக்கா அவளை நினைச்சாவே. சீக்கிரம் அந்த பாண்டியன் எனக்கு எல்லாம் ஞாபகம் வரணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மலரே மலரே, ஏ தமிழ்ச்செல்வி என்னடி ஆச்சு? ஏன் அழுவுற? வா வந்து உட்காரு வா.
என்ன மலரு, யார் இவங்க? பிரியா, இதுதான் என் ஃப்ரெண்டு தமிழ் செல்வி. ஐயோ, எதுக்கு அழுவுறாங்க? என்னன்னு கேளு மலரு. ஏ தமிழ், என்னடி ஆச்சு சொல்லுடி. அழுகாதடி, ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுடி. நல்லா தானடி கொடைக்கானல் போயிட்டு வந்த, எப்படி வந்த? அங்க ஏதோ பிரச்சனையா என்ன? இல்ல மலரு, கொடைக்கானல் போயிட்டு வந்தேன். அவர் கூட சந்தோஷமா தான் இருந்தேன். அவரே என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. என்ன யாருன்னு தெரியாதப்ப கூட நல்லா பாத்துக்கிட்டாரு. ஆனா வீட்டுக்கு வந்தோன்னே என்னடி ஆச்சு சொல்லு. நான் வேற ஊர்ல இருந்தேன், எங்க சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த இவதான் எங்க சித்தி பொண்ணு பிரியா, இவளும் என் கூட வந்திருந்தா. இவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தேன். என்ன ஆச்சு சொல்லு. மலரு, வீட்டுக்கு வந்தோன்னே எங்க ஆத்தாவும் ஐயனும் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாண தேதியை குறிச்சிட்டாங்கடி. என்னது, கல்யாண தேதி குறிச்சிட்டாங்களா? யாரோடடி? எப்படி? அதுக்குள்ள எப்படி? ஆமாண்டி மலரு, எங்க அத்தை பையன் கூல் சுரேஷோட தான் என்னென்னமோ பேசி என்னென்னமோ நடந்துருச்சு. இன்னைக்கு ஜோசியக்கார் வந்து நாளே குறிச்சிட்டாரு. இன்னும் 20 நாள்ல கல்யாணம்டி. இன்னும் 20 நாள்ல கல்யாணமா? என்னடி சொல்ற? ஆமா மலரு, நான் என்ன பண்ண போறேனே தெரியல. இப்ப இருக்கிற நிலைமையில அவருக்கு எந்த ஞாபகமும் இல்ல. நான் போய் யார்கிட்ட சொல்லுவேன், என்ன சொல்லுவேன், எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்? ஐயோ, இப்பதாண்டி உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன், எல்லாம் நல்லதா நடக்கும்னு நினைச்சேன்டி. என்னடி இப்படி சொல்ற? ஐயோ, என்னடி பண்றது இப்ப? எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் அந்த லூசு கூல் சுரேஷோட தான் வாழ்க்கையை வாழணும் போல. இப்ப நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அவர் என்ன காதலிச்சது யாருக்கு தெரியும்? யாருமே எனக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க. அந்த ஜோதி வேற எப்படா நான் கலந்துக்குவேன்னு நினைக்கிறா. இப்ப என்னடி பண்றது?
நான் ஒன்னு சொல்லவா?
இவன் சித்தி பொண்ணு பிரியாடி. சொல்லு பிரியா, என்ன?
தமிழ்செல்வி, உங்க கதையில இப்பதான் மலர் சொல்லிட்டு இருந்தா, கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அவர் உங்க மேல ரொம்ப பாசமா இருக்காருன்னு நினைக்கிறேன், மலர் சொன்னதை வச்சு பார்த்தா. அதனால டைரக்டா அவர்கிட்டே உண்மையை சொல்லிருங்களேன்.
என்னது, உண்மையை சொல்றதா?
ஆமா தமிழ்செல்வி, அவர்கிட்ட உண்மையை சொல்லி இது மாதிரி நம்ம லவ் பண்ணோம், இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி பாருங்க. இதை விட்டா வேற வழி இல்ல. ஒருவேளை அவர்தான் பாசமா இருக்காருல்ல, உண்மை தெரிஞ்சு ஞாபகம் வரவும் சான்ஸ் இருக்குல்ல.
ஆமாண்டி, பிரியா சொல்றது உண்மைதான். பிரியா சொல்றது நல்ல ஐடியாவா இருக்கு. பேசாம பாண்டியனன்ட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிரு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இதை விட்டா வேற வழி கிடையாது. அவர் ரொம்ப நல்ல அண்ணன்டி. எனக்கு உண்மையை சொல்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை மலரு. ஆனா அவருக்கு ஏதாவது ஆயிடுமோ தான் பயமா இருக்கு. ஏய், அதெல்லாம் ஒண்ணு அடக்காதடி. பாண்டியன் ரொம்ப நல்ல அண்ணன், அதனால அவர் புரிஞ்சுக்குவாரு. கண்டிப்பா அவருக்கு ஞாபகம் வரும். இதை விட்டா வேற வழி இல்லை. அப்படின்னா நீ கூல் சுரேஷை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துதான் ஆகணும். ஐயோ, கண்டிப்பா அவனை கல்யாணம் பண்ணிட்டு என்னால வாழவே முடியாது. செத்தாலும் செத்துருவேன். இல்ல, நீ சொல்ற மாதிரியும் பிரியா சொல்ற மாதிரியும் நான் உண்மையை சொல்ல முயற்சி பண்றேன்டி. அதுதான் எனக்கு கடைசி ஆயுதம்.
ஆமா, உங்க லவ் உண்மைனா கண்டிப்பா ஜெயிக்கும். நீங்க கவலைப்படாதீங்க தமிழ் செல்வி, தைரியமா போய் உண்மையை சொல்லுங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ரொம்ப thanks Priya. கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்றேன். சரிடி மலரு, நான் அவர்கிட்ட உண்மையை சொல்ல முயற்சி பண்ண பாக்குறேன். சரி, நான் வரேன். சரி தமிழ், நீ கவலைப்படாம இரு, எல்லாமே நல்லதா நடக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? அப்ப கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. இன்னைக்கான கேள்வி என்னன்னா, கூல் சுரேஷ், பொன்வண்டு, செல்லாண்டி மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கூரை மேல என்ன இருந்துச்சு? மறுபடியும் சொல்றேன், கூல் சுரேஷ், பொன்வண்டு, செல்லாண்டி மூணு பேரும் கொல்லப்புறத்துல பேசிட்டு இருக்கும்போது கூரை மேல என்ன இருந்துச்சு? சரியான பதில் சொல்லுங்க. உங்களோட பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.